Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பூரி பைத்தம்பருப்பு சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்வோம். இன்னைக்கு ரொம்ப சாஃப்டாக ரேஷன் கோதுமை மாவுலேயே பூரி செஞ்சு சிறுபருப்பு சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் அளவு பாசி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவு வெந்தால் போகிறோம். ஒரு கப் ரேஷன் கோதுமை மாவுக்கு அரை கப் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சிக்கணுங்க. கட்டியாக பிசைஞ்சாதான் பூரி நல்லா உப்பி வரும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் ஒட்டாத நல்லா கட்டியாக பிசைஞ்சு வச்சிடணும். பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிறோம். இப்போ சிறுபருப்பு சாம்பார் வைக்க போகிறோம். வானல் அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்க்குறோம். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்குறோம். ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி சேர்த்து, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக நீல வாக்கில் கட் பண்ணதையும் சேர்க்குறோம். வெங்காயம் முக்காவாசி இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்க நாலு தக்காளியை சேர்க்குறோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூடவே சேர்த்துக்கிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசி பருப்பு கூட வெங்காயம் தக்காளியே சேர்த்துடுறோம். வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அரை டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு பாருங்கள், இந்த அளவு நான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். சாம்பார் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். வானலை அடுப்பில் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி அது சூடானதுக்கப்புறம் பூரியை வட்டமாக தேய்ச்சி கொஞ்சம் கனமாக தேய்ச்சி இந்த மாதிரி போட்டு கரண்டியில் நல்லா அழுத்தி விட்டோன்னா பூரி இந்த மாதிரி நல்லா உப்பி வருங்க. அடுத்த பக்கம் திருப்பி போட்டு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் பூரி எடுத்தோன்னா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், லைஃப் ஆஃப் சுமதி என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் இப்போ இந்த பூரி சாம்பார் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறேன். பூரிக்கு எப்போவுமே உருளைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சு சாப்பிடுவோம். வித்தியாசமாக இந்த தடவை பூரி சிறுபருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.